இப்போ ஷாருக் கான் அப்படின்னு சொல்கிறேன், ஒரு மனிதர் தொடர்ந்து ஃபெயிலியர்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஆனால் அவருக்கு திடீர்னு வந்து ஒரு அஞ்சு ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறமும் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம் வந்து அவரை வந்து ஒரு ஹண்ட்ரட் குரோர் கிளப்பில் கொண்டு போய் சேர்க்குது. அப்போ அந்த லைம் லைட்டில் அது வரைக்கும் தாக்கு பிடிச்சி வச்சுருந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா, காசு பணத்தை அதிகம் தரக்கூடிய, ஆகர்ஷண சக்தியும் பிரகாசத்தையும் அதிகம் கொண்டிருக்கக்கூடிய. நீங்கள் முருகனை வந்து நீங்கள் சித்தராகவும் வணங்கலாம், குருவாகவும் வணங்கலாம், காசு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவே வணங்கலாம். ஒரு வைரத்தை இன்னொரு வைரத்தை கொண்டு மட்டுமே அறுக்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஒரு எண் தான். அண்ட சராச்சரங்களும் ஏதோ ஒரு இயக்கத்தில் கட்டுப்பட்டு சுற்றி கொண்டே இருக்குது இல்லையா, அந்த இன்ஃபினிட்டி சிம்பலையே வந்து தன்னுடைய எண்ணில் கொண்டிருக்கக்கூடியது தான். இது ஒரு சிறப்பு கண்டென்ட்டாக இருக்க போகுது. இதுவுமே வந்து எண்கள் சார்ந்த ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம வந்து ஒரு பிறப்பு தேதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன மாதிரியான குணநலன்களை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள், அவர்களுக்கு உதவக்கூடிய மற்ற எண்கள் பற்றியெல்லாம் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வரிசையில் இப்போ இந்த கண்டென்ட் வந்து ஒரு வித்தியாசமான கண்டென்ட். இப்போ நம்ம இறைவனுக்கு நம்ம வந்து எண்களை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாமே. இப்போ ஒவ்வொரு இறைவனுக்குமே ஒவ்வொரு எண்களை வந்து நம்ம வந்து அசைன் பண்ண முடியும். இப்போ விநாயகர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏழாம் எண்ணிற்குரியவராக நம்ம அறியலாம். ஏழாம் எண்ணின் மற்றொரு பக்கமாக நான் சொன்னது சொல்வது இரண்டாம் எண். இரண்டாம் எண் அப்படிங்கிறது சந்திரனுக்குரியது. இந்த வானத்தில் சந்திரன் பிறையாக இருக்கும் பொழுது அந்த பிறை தரிசனம் கண்ட உடனேயே நிறைய பேர் வந்து விநாயகர் பூஜையெல்லாம் செய்வாங்க. சங்கடஹர சதுர்த்திங்கிறது வந்து ரொம்ப விமர்சையாக எல்லா விநாயகர் கோயிலையும் கொண்டாடுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த சந்திர தரிசனம்ங்கிறது மனதிற்கு அமைதியை தரும், தெளிவை தரும். ஏதாச்சும் ஒரு சிக்கல்களில் நம்ம இன்னல்களில் மாட்டியிருந்தோம்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான அந்த ஒரு வழியை வந்து இறைவன் நம்மளுடைய எண்ணத்தில் இருந்து செயல்பட்டு காட்டுவார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரை வந்து சந்திரனோட ஒப்பிடுறாங்க. அந்த சந்திரனுக்குரிய எண்ணாக நம்ம கருத வேண்டியது ஏழாம் எண்ணை. அதே போல் சுக்கிரனுக்குரிய எண் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் எண். இந்த ஆறு அப்படிங்கிறது வந்து குபேரனுக்கான ஒரு எண்ணாகவும் கருதப்படுது. காசு பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடியது, வசீகரத்தை மிகவும் அதிகம் உண்டு பண்ணக்கூடியது. இது நம்ம உறுதியாகவே சொல்லலாம். ஆறாம் எண்ணில் திறன் பிறந்த குழந்தைகளை நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது பெரிய மனிதர்களை நீங்கள் பார்த்தாலும் சரி, அவங்க ரொம்ப வசீகரத்தோடு இருப்பாங்க, அழகு மிகுந்தவர்களாக இருப்பாங்க, பல லட்சம் மக்களுடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டவர்களாகவுமே இருப்பாங்க. இது வந்து பெயரில் இருந்தாலுமே இந்த தன்மை வெளிப்படும். இப்போ ஷாருக் கான் அப்படின்னு சொல்கிற ஒரு மனிதர் தொடர்ந்து ஃபெயிலியர்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஆனால் அவருக்கு திடீர்னு வந்து ஒரு அஞ்சு ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறமும் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம் வந்து அவரை வந்து ஒரு ஹண்ட்ரட் குரோர் கிளப்பில் கொண்டு போய் சேர்க்குது. அப்போ அந்த லைம் லைட்டில் அது வரைக்கும் தாக்கு பிடிச்சி வச்சுருந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆறாம் எண்ணினுடைய சக்தி தான். ஸோ இந்த ஆறாம் எண்ணிற்குரிய கடவுளாக நாம் அறியக்கூடியது காசு பணத்தை அதிகம் தரக்கூடிய ஆகர்ஷண சக்தியும் பிரகாசத்தையும் அதிகம் கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை. அதற்குரிய ஸ்தலமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதே திருப்பதி ஸ்தலம் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து சுக்கிரனுக்கு வந்து மிகுந்த ஒரு பொருளாதார அபிவிருத்தியை உண்டு பண்ணக்கூடிய தன்மையும் உண்டு. அதனாலேயே வந்து பிரகாசம் பொருந்திய ஒரு மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவை பார்க்கும்போதே தங்க குவியல்கள் இருப்பதாக நம்ம வந்து அதில் காமிச்சிருப்பாங்க. அது ஆறாம் எண்ணை அதனுடைய குணத்தை பிரதிபலிப்பதற்காக. அடுத்ததாக ஒன்பதாம் எண். இந்த ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது அல்டிமேட். இந்த ஒன்பதாம் எண்ணிற்குரிய இறைவனாக நாம் கருதுவது நம்ம சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருப்பது முருக கடவுள் தான். நீங்கள் முருகனை வந்து நீங்கள் சித்தராகவும் வணங்கலாம், குருவாகவும் வணங்கலாம், காசு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவே வணங்கலாம். இதில் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே சரி சிவ ரூபங்களை அல்லது சைவ சித்தாந்தத்தின்படி அமைந்த கடவுள் ரூபங்களை ஒருத்தவங்க வழிபடுறாங்கங்கும்போது அது முக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறதாக தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் பார்க்குறோம். ஆனால் வைணவ ரீதியாக பெருமாளையும் மகாலட்சுமியும் வழிபடும் பொழுது அது வந்து காசு பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதாக நம்ம அறிகிறோம். ஆனால் இந்த சிவகுமாரனாக அறியப்படக்கூடிய அந்த முருகப்பெருமான் வந்து இரண்டத்தையும் தர வல்லமை படைத்தவர். ஒரு பக்கம் வந்து காசு பணம், இன்னொரு பக்கம் வந்து முக்தி. அதனால தான் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு போயிட்டு வரவங்களுக்கு வந்து லைஃப்பில் அது நாள் வரைக்கும் அவங்க பட்ட வேதனைகள், அவங்க பட்ட ஃபெயிலியர்ஸ் எல்லாத்திலிருந்தும் மீண்டு ஒரு பக்கம் வெற்றியாளர்களாகவும் அவங்க திகழ்வாங்க. ஸோ இந்த ஒன்பதாம் எண்ணிற்குரிய கடவுளாகவே முருகப்பெருமானை சொல்லி வைத்ததற்கு இதுவுமே ஒரு காரணம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த சக்தியே இந்த ஒன்பதாம் எண்ணிற்குள்ளார ஒளிந்திருப்பதாக நிக்கோலா டெஸ்லா போன்ற சயின்டிஸ்ட் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இது நம்ம முந்தைய பதிவுகளில் ஒன்பதாம் தேதிகளில் பிறந்தவர்களை பற்றி பார்க்கும் பொழுதுமே நான் சொல்லியிருக்கேன், இங்கேயுமே மறுபடியுமே பதிவு பண்ணுறேன். இந்த ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் உடையவர்களுக்கும் சரி, ஒன்பதாம் எண் நிறுவன பெயர்களாக வந்திருந்தாலுமே சரி, ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் இந்த எண்ணை வென்றுவிட முடியாது. இந்த எண் வந்து எதாலையும் உடைத்து விடவே முடியாத அளவிற்கு, ஒரு வைரத்தை இன்னொரு வைரத்தை கொண்டு மட்டுமே அறுக்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஒரு எண் தான் ஒன்பதாம் எண். இன்றைக்கி இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான, அது கல்வி நிலையமாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், அதில் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா டாப் மோஸ்ட் லேயரில் இருக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் எண் ஆதிக்கம் கொண்ட பெயர்களை. எஸ்ஆர்எம் அப்படின்னு சொன்னாலும் அது ஒன்பதாம் எண்ணை குறிக்கும். எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னாலும் ஒன்பதாம் எண்ணை குறிக்கும். ஜிஆர்டி அப்படின்னு சொன்னாலும் ஒன்பதாம் எண்ணை குறிக்கும். இப்போ நான் சொல்லும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது எல்லாமே வந்து காலாகாலத்துக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய பெயர்கள். இந்த பெயர் எண்களில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் எண் சம்மந்தப்படும் பொழுது அது எந்த அளவுக்கு வந்து நிலைத்து நீங்காத புகழை தருது அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்ததாக எட்டாம் எண். எட்டாம் எண் அப்படிங்கிறதினுடைய இறை ரூபமாக சனி பகவானையும் கால பைரவரையும் நம்ம எடுத்துக்கணும். ஏன் கால பைரவரை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இந்த ஸ்பேஸினுடைய கடவுள். இந்த கட இந்த அண்ட சராச்சரங்களும் ஏதோ ஒரு இயக்கத்தில் கட்டுப்பட்டு சுற்றி கொண்டே இருக்குது இல்லையா? அந்த இன்ஃபினிட்டி சிம்பலையே வந்து தன்னுடைய எண்ணில் கொண்டிருக்கக்கூடியது தான் இந்த எட்டாம் எண். இந்த எட்டாம் எண்ணினுடைய தெய்வமாக நீங்கள் கால பைரவரை நீங்கள் வழிபட வழிபட இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு மிகுந்த நன்மைகள் அப்படிங்கிறதும் நடக்கும். ஸோ இந்த இறை ரூபங்களாக ஒவ்வொரு எண்ணிற்குமான எண் இறை ரூபங்களை நம்ம பற்றி இப்போ அனலைஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் சூரியனுக்குரிய ஒன்றாம் எண் தான் வந்து விஷ்ணு பகவானை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த ஒன்று அப்படிங்கிறதுனுடைய தன்மையே பார்த்திங்கன்னா அகில உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை காக்கக்கூடியது. எப்போதுமே சரி, காக்கும் கடவுளாக நம்ம பெருமாள் தான் வந்து நம்ம சொல்லுவோம். சொல்லும் பொழுது ஏன்னா ஒரு உலக உலகத்தில் வந்து ஒரு படைப்பு அப்படிங்கிறத பிரம்மன் நிகழ்த்துறாரு, அழிவுங்கிறது வந்து சிவன் நிகழ்த்துறாரு. அப்படிங்கும் பொழுது அதை காக்கக்கூடிய பணியை வந்து எந்த ரூபம் செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து விஷ்ணுவாகவும் பெருமாளாகவும் வழிபடுறாங்க. இந்த பெருமாளுக்குரிய விஷ்ணுவுக்குரிய எண்ணாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு. இந்த எண்கள் எல்லாமே வந்து விஷ்ணுவை குறிக்கக்கூடிய வகையில் இது செயல்படும். சூரியனுக்குரிய ஒரு எண்ணாகவும் சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சூரியன்கிற அந்த ஒற்றை நட்சத்திரம், எரி நட்சத்திரம் இல்லைன்னா இன்னைக்கு பூமியில் எந்த கிரகங்களுமே கிடையாது, எந்த ஒரு ஜீவராசிகளுமே கிடையாது. ஏதாச்சும் ஒரு கிரகத்தில் நாளைக்கு வந்து ஒரு ஏலியனையே நம்ம கண்டுபிடிக்கிறாங்க சயின்டிஸ்ட்டுன்னு சொன்னால், அந்த உலகத்தில் அந்த ஜீவன் ஜீவித்திருப்பதற்கு சூரியனுடைய பங்குங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்கும் பொதுவாக ஒரு கிரகமாக இருந்து ஒரு உயிரையும் கொடுத்து அந்த இடத்துல வந்து காக்கக்கூடிய பணியையும் செய்யக்கூடிய ஒன்றாம் எண்ணினுடைய நிறமாக கடவுளாக நம்ம வந்து பெருமாளை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் சொன்ன எண்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிந்திருக்கும். ஒன்று, எட்டு, ஆறு, ஏழு இதை பற்றியெல்லாம் நம்ம பேசியிருந்தோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் அவரவர்களுடைய பிறந்த தேதியில் இப்போ நான் சொன்ன எண்கள் இடம்பெற்றிருந்துச்சோ, நீங்கள் அந்தந்த இறை ரூபங்களை நீங்கள் வழிபட வழிபட உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து ஒரு வேற ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் உயர்வீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன்.